தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகை காலமானார். பிரபல தமிழ் திரைப்பட நடிகை காலமானார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகை ராஜராஜேஸ்வரி. பிரபல தமிழ் திரைப்பட நடிகை ராஜராஜேஸ்வரி இவர் தொலைக்காட்சி தொடர்களான பாக்கியலட்சுமி, சிறகடிக்கும் ஆசை ஆகிய தொடர்களிலும் திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். இவர் காதலித்து சதீஷ் என்பவரை திருமணம் செய்துள்ளார். இவருக்கு சதீஷ் ஒரு எண்ணெய் கம்பெனியில் பணியாற்றுகிறார். ஒரு மகள், ஒரு மகன் உள்ளனர். மகள் ஐடி கம்பெனியில், மகன் பணிபுரிகின்றார். இவரது மகள் ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்றார். இந்த சூழ்நிலையில் திரைப்படங்களில் நடிப்பதை லட்சியமாக கொண்டு தற்பொழுது தொலைக்காட்சி தொடர்கள் மற்றும் திரைப்படங்களில் துணை நடிகையாக நடித்து வருகிறார் ராஜராஜேஸ்வரி. ஆனால் அவருடைய கணவரோ இனிமேல் திரைப்படங்களில் நடிக்கக்கூடாது என்று கட்டளை போட்டுள்ளார். நடிப்பது மெகா தொடர் என்பதால் விலகிவிட முடியாது என்று கூறியுள்ளார். இவருடைய மகனும் நடிக்கக்கூடாது என்று வற்புறுத்தியதாக கூறப்படுகிறது. இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்பட்டது. இந்த சூழ்நிலையில் கடந்த ஏழாம் தேதி சைதாப்பேட்டையில் உள்ள தன்னுடைய தாயார் வீட்டுக்கு சென்றார். நேற்றைக்கு முன்தினம் இரவு தன்னுடைய கணவருடன் தொலைபேசியில் பேசியதாக கூறப்படுகிறது. பின்பு தன்னுடைய தாயார் சாப்பிடுகின்ற பிளட் பிரஷர் மாத்திரைகள் அளவுக்கு அதிகமாக ராஜ ராஜேஸ்வரி சாப்பிட்டுள்ளார். இதனால் மயக்கமடைந்து கீழே விழுந்துள்ளார். உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவர் இறந்து விட்டதாக கூறப்படுகிறது. பிரபல தமிழ் திரைப்பட நடிகை குடும்ப பிரச்சனை காரணமாக அவர் இரத்த அழுத்த மாத்திரைகள் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு அவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். அவருடைய மரணம் தமிழ் திரையுலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாகும். சின்னத்திரை இதனால் சற்று கலங்கி போய் நிற்கிறது.